ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கக்கிழமை, ஆடி கிருத்திகை. இன்றைக்கி தான் எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம திருத்தணிக்கு போக போகிறோம். இப்போ எல்லாரும் வேல் அபிஷேகம் பண்ணுறதுக்காக நம்ம செல்லியம்மன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. வேல் அபிஷேகன்றது வந்து நம்ம அளவு போடுறோம்ல, அந்த வேலுக்கெல்லாம் இன்றைக்கி அபிஷேகம் பண்ண போகிறாங்க. எப்படி காவடிக்கு அபிஷேகம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. பாருங்கள், இப்போ எல்லோரும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு வேல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எல்லாமே பால், தயிர், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம், தேன், எண்ணெய், மஞ்சள், விபூதி, இளநீர் எல்லா அபிஷேகமுமே வேலுக்கும் பண்ணுவாங்க. இப்போ டைம் வந்து பதினொன்றரை மணி ஆகுது. எங்கள் ஊரில் காவடி பூஜை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பன்னீர் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அம்மா உத்தரவோடு இங்கே வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு கிளம்புவாங்க எல்லாரும். வேல் அபிஷேகம் முடிஞ்ச உடனே காவடி அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு திரும்ப எல்லாருக்குமே புடவைலாம் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கட்டிட்டு நம்ம காவடி எடுத்துக்கின்னு ஊர்வலம் போயிட்டு அதுக்கப்புறம் திருத்தணி கிளம்புறதுக்கு இப்படியே விடியற்காலை ரெண்டு மணி ஆகிடும். அபிஷேகம் முடிஞ்சிட்டு விபூதிலாம் வச்சு பட்டெல்லாம் போட்டு இப்போ குங்குமம்லாம் வச்சுட்டாங்க. வேலுக்கு பூலாம் சுற்றிட்டு நம்ம இப்போது காவடிக்கு அபிஷேகம் பண்ண போக போகிறோம். பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ கிளம்ப போகிறாங்க எல்லாரும். இப்போ எல்லோரும் அங்கே போய் காவடிக்கு பூஜை பண்ணுறதுக்காக அந்த வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம முருகரும் அங்கே தானே இருக்கார். பாருங்கள், இப்போ வந்தாச்சு. நான் எல்லாமே ஷார்ட்டாக தான் போடுறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும். அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கிறது இது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ காவடியெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அபிஷேகம் பண்ண போகிறோம். அங்கே எதிரில் எங்கள் ஐயா முருகரும் இருக்கார். முருகருக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா நம்ம காவடிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. காவடிக்கும் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. அங்கே எதிரில் எங்கள் ஐயா முருகருக்கும் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. தெரியுறாரா எங்கள் ஐயா? ரொம்ப பெரிய அபிஷேகம், மூணு மணி நேரத்துக்கு பண்ணுவாங்க. வெட்டி வேர்லேருந்து தேன், இளநீர், பன்னீர், சந்தனம், கதம்பொடின்னு சொல்லிட்டு நிறைய அபிஷேகம்.
இப்போ பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? பஞ்சாமிர்தத்து மேலே சூளம் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ காவடிக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை முடிஞ்சிட்டு எல்லாரும் சாப்பிட்டு வீட்டுக்கு போய் எல்லாம் குளிச்சுட்டு எல்லோரும் புடவெல்லாம் கட்டிட்டு வந்துட்டு அதோட காவடி எடுத்துட்டு ஊர்வலம் கிளம்ப வேண்டியது தான். பாருங்கள், இப்போது காவடிக்கு சந்தனம்லாம் பூசிகிட்ருக்காங்க. பட்டெல்லாம் போட்டு குங்குமம்லாம் வச்சாச்சு. பூலாம் சுற்றிட்டு இருக்காங்க. கூடெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம காவடிலாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவை நான் அப்லோட் பண்ண பார்த்து பாருங்கள்.